இல்லாம அனைத்து மக்களுக்கும் பெனிஃபிட்ஸ் கொடுத்து மிகச் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
மொபைலை கீழே இருக்கிறேன், மொபைலை கொஞ்சம் மேலே வச்சிருக்கேன்.
Not only Tamil Nadu, இன்னைக்கு என் கம்பெனி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இன்னும் யூபின்னு சொல்லி பல இடங்கள்ல தமிழ்நாடு முழு இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக எங்கள் ஆஃபீஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ சிறப்பாக செய்கிற ஒரு கம்பெனி மேலே ஒரே ஒரு நபர் காழ்ப்புணர்ச்சியோட கடந்த 9 மாதமாக தொடர்ந்து புகார் கொடுத்தாரு.
டவர் ப்ராப்ளமா இருக்கா? எடுத்துருங்க, லைவ் எடுக்க எடுத்துருங்க, ஒரே நிமிஷம்.
நானும் அந்த புகார்களை முழுசாக ஃபேஸ் பண்ணி அனைத்து அலுவலகங்களுக்கும் என் பதிலை சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ ஒரு அரசியல் பிரஷரை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் கம்பெனி மேலே ஒரு பொய் வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு தன்னெழுச்சியா எங்க மக்கள் வந்திருக்காங்க. அதில் கலந்துக்கிறதுக்கு நானும் வந்திருக்கேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து அதிகாரிகள் சொல்ல போகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணிட்டோம்.
என்ன உங்க மேல என்ன புகார் கொடுத்துருக்காங்க?
அரசியல் நெருக்கடினா என்ன மாதிரி நெருக்கடிங்க?
நாங்கள் வந்து மக்களை ஏமாத்துறதாகவும் மக்கள்கிட்ட வந்து அன்றைக்கு டெபாசிட் வாங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் கம்பெனி டெபாசிட்டே கிடையாது. யாரோட ஒரு டெபாசிட் வாங்க கிடையாது. இலவசமாக தான் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க போட்ட வழக்குக்கும் எங்கள் கம்பெனிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை.
யார் புகார் கொடுத்துருக்காங்க?
அது ஒரு பாமக நிர்வாகி வந்து புகார் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த நிர்வாகத்தை இன்னைக்கு வந்து எங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை சட்டப்படி எதிர்கொள்ளுவேன். ஏன்னா இன்னைக்கு
அடிப்படை உங்க பிசினஸ் என்னங்க? இந்த இதுல
நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறோம். மக்கள் வந்து எங்கிட்ட 70 80 ப்ராடக்ட் இருக்கு. எனக்கு இந்தியாவில் வந்து எங்களுக்கு 700 ஸ்டோர் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் எங்கிட்ட இருக்கு. எங்களுக்கு வந்து ஏற்கனவே கோயம்புத்தூர் 20,000 ஸ்கொயர்ல ஹப் இருக்கு. அது போக தமிழ்நாட்டில் 9 இடத்துல ஹப் போட போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் சிறப்பாக செயல்படுறதை எதிர்த்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை முடக்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்ணுறாங்க. இதை எதிர்த்து இத்தனை மக்கள் வந்திருக்காங்க. நானும் அவங்க வந்திருக்கேன்.
பொதுவா இந்த மாதிரி ப்ராடக்ட் விற்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பொதுவான கருத்து இருக்குது இல்லையா?
இல்ல அரசியல் நெருக்கடினா என்ன மாதிரி நெருக்கடின்னு கேக்குறேங்க.
உங்க நிறுவனத்தை எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்க? என்ன
சார், நாங்கள் ப்ராப்பராக பண்ணுறதுனால தான் 2.5 மாதங்களாக அனைத்து அதிகாரி விலை கொடுத்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த வழக்கு முழுக்க முழுக்க அவசர போடப்பட்ட வழக்கு. இதை எதிர்த்து இத்தனை மக்கள் தன்னிச்சையா வந்திருக்காங்க. நானும் வந்திருக்கேன்.
உங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன மாதிரியான நீங்க பண்றீங்க?
சரிங்களா? எங்கிட்ட இன்வெஸ்டர்ஸே கிடையாது. ஒன்லி பர்ச்சேஸ் மட்டும் தான் சார்.
இப்போ நெருக்கடி, நீங்க என்ன நெருக்கடிங்க உங்களுக்கு? என்ன நெருக்கடி?
சார், நாங்கள் பார்த்து தலைவர் பாட்டு சார்.